ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூசணி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூசணிக்காய் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வருது அப்படின்னா திருஷ்டி பொம்மை தான் ஞாபகத்துக்கு வரும். மற்ற காய்களை போலவே வந்து இந்த பூசணிக்காயை அடிக்கடி வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இதில் ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் ஏராளமாக இருக்குதுங்க. இந்த எண்ணற்ற சத்துக்கள் அடங்கி இருக்க இந்த பூசணிக்காயை எல்லாருமே வந்து விரும்பி எடுத்துக்கோங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இந்த பூசணிக்காயை வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இதில் வந்து ஒரு மாதிரி இனிப்பு சுவை மாதிரி இருக்கும், அதனால் வந்து பிடிக்க மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இதில் எண்ணற்ற சத்துக்கள் வந்து அடங்கி இருக்குது. இதில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் ஏராளமாக இருக்குதுங்க. இந்த விதையை வந்து உணவாகவும் பயன்படுத்தும் போது ரொம்பவே வந்து நன்மைகள் கிடைக்குதுங்க. இதில் என்னதான் நன்மை இருக்குது, இதை இதை வந்து எந்த அளவு சாப்பிடணும் அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பூசணி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைட்டோ யூஸ்ட்ரோஜன்கள் வந்து உடலில் நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை வந்து அதிகரித்து உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குதுங்க. ஒருவருடைய உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகவும் உயர் ரத்த அழுத்த பிரச்சனையும் இருந்துச்சு அப்படின்னா இதய சம்பந்தமான நோய்கள், பக்கவாதம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் வந்து பூசணி விதையை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு வந்து கம்மியாகும். இதில் மெக்னீசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதயத்தின் இயக்கம் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி ரத்த நாளங்களுடைய தளர்வு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து இதை சரி செய்யுது இந்த பூசணி விதைங்க. ரத்த அழுத்தம் உள்ளவங்க பூசணி விதையை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா துத்தநாக சத்து அதிகமாக இருக்குது. நமது உடலில் உள்ள செல்களை வந்து இது பாதுகாக்கும், அதாவது அந்த செல்களை புதுப்பிக்கும். நம்மளுடைய முகத்துக்கு நல்ல வசீகர தன்மையை வந்து கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பூசணி விதைக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி துத்தநாகம் வந்து உடலில் துத்தநாக சத்து வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது இந்த பூசணி விதைங்க. துத்தநாக சத்து குறைபாடு வந்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா சளி மற்றும் காய்ச்சல், சோர்வு, மன அழுத்தம், முகப்பரு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். இந்த பிரச்சனையை உள்ளவங்க டெய்லி இந்த பூசணி விதையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க பூசணி விதையை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டில் வந்து இருக்குதுங்க. தாவர உணவுகள் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த ஒமேகா த்ரீ அமிலம் வந்து இந்த பூசணி விதையில் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் சுரப்பை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தும். ஸோ அதனால் சர்க்கரை நோயாளிகள் இந்த பூசணி விதையை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான கொழுப்பு பூசணி விதையில் வந்து ரொம்பவே இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கல்லீரலை வந்து நல்லா செயல்பட வைக்குங்க.
கொலஸ்ட்ராலை வந்து குறைக்க உதவும். இந்த பூசணி விதையில் ரொம்பவே சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த பூசணி விதையில் இருக்குதுங்க. இந்த விதையில் டிப்ட்ரோஃபோன் அப்படிங்கிற அமினோ அமிலங்கள் வந்து இருக்குது. இது வந்து தூக்கத்தை வந்து தூண்டி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செரோட்டின்றது ஹார்மோனை வந்து சுரக்க செய்யும். தூங்குவதற்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பூசணி விதையை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே தூக்கம் வருங்க. தூக்கமின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க இந்த பூசணி விதையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யில் வதக்கி நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா உப்பு காரம் கூட போட்டு வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து வதக்கி பொடி செஞ்சு பால் இல்லைன்னா தண்ணியில் அந்த மாதிரி கலந்து கூட வந்து குடிக்கலாங்க. தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து தூக்கம் வருங்க. வயதான காலத்தில் கனிமச்சத்து குறைபாட்டால் எலும்புகளோட அடர்த்தி வந்து குறைவாக இருக்கும். இந்த பூசணி விதையில் இயற்கையாகவே துத்தநாகம், பாஸ்பரஸ் இருக்கிறதுனால எலும்புகளுடைய வலிமையை வந்து அதிகரிக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வெள்ளைப்படுதல், மாதவிடாய் போன்ற நேரத்தில் பூசணி விதையை நெய்யில் வறுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களும் வந்து இந்த பூசணி விதையை டெய்லியும் வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாலியலில் அதாவது ஹார்மோன்களை வந்து தூண்டிவிடும், ஆண்மை தன்மையை வந்து அதிகரிக்கும். இந்த பூசணி விதையை வந்து நெய்யில் வறுத்து பொடி செஞ்சு பாலில் கலந்து குடிச்சு வரலாம். இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உடல் சூடு வந்து குறையுங்க. விந்தணுக்குடைய த தரமும் எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் வலிமையை வந்து அதிகரிக்கும். சோர்வே இல்லாமல் நீங்கள் தாம்பத்திய உறவில் வந்து ஈடுபடலாங்க. இதை வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி இல்லை அப்படின்னா பாலில் கலந்து குடிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பால் பிடிக்காது. ஸோ அவங்க வந்து நீங்கள் தண்ணியில் இந்த பொடியை வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் அளவு தான் வந்து நீங்கள் எடுத்துக்கிடணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் பால் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா தண்ணி ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த பூசணி விதை பொடியை போட்டு நீங்கள் வந்து குடிக்கலாங்க. இந்த மாதிரி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதே மாதிரி ஆண்களுக்கு ஆண்மை சக்திக்கு, அதாவது நீங்கள் வந்து தாம்பத்தி சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து சரி பண்ண கொடுக்கக்கூடியது இந்த பூசணி விதை. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.